தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே மூன்றாவது முறையாக நீட் தேர்வு எழுதி வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவிக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்திருக்கின்றது. திருச்செந்தூர் அருகே உள்ள காயல்பட்டினத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி முனேஷ்குமாரின் மகள் பவித்ரா அரசு பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற நிலையில் தொடர்ந்து நீட் தேர்வு எழுதி வந்தார். இந்நிலையில் தனது விடாமுயற்சியால் மூன்றாவது முறையாக நீட் தேர்வில் வெற்றி பெற்ற அவர் தற்பொழுது அரசின் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் ஒதுக்கீட்டின் கீழ் தனியார் மருத்துவக் கல்லூரியில் சேர உள்ளார். அடுத்த மாதம் படிப்பை தொடங்க உள்ள அவரை பெற்றோர் மற்றும் உறவினர்கள் இனிப்பு கொடுத்து வாழ்த்தினர். நீட் தேர்வில் தோல்வி ஏற்பட்டால் தற்கொலை தீர்வாக அமையாது என்றும் தொடர்ந்து தேர்வு எழுதி வெற்றி பெற வேண்டும் என்றும் மாணவி பவித்ரா தெரிவித்தார்.
அங்கேயுமே ஸ்கூலில் வந்து அப்போ தான் எனக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குன்னு எனக்கு சொன்னாங்க எங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம். உடனே செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, நீ வந்து எஸ்சி கோட்டா, உன்னால் வந்து முடியும்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் எழுதினேன், நைன்ட்டி ஒன் தான் பாஸ் மார்க் கூட வாங்கலை. அப்புறமா செகண்ட் டைம் வந்து ஒரு சேலத்தில் வந்து ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் போய் வந்து கோச்சிங் போய் வந்து டூ ஃபிஃப்டி ஃபோர் மார்க் எடுத்தேன். அதுக்கும் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிருச்சு. நெக்ஸ்ட் டைமுமே சரி எனக்கு அதை விட்டால் வேறு எதுவுமே படிக்கவே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அகெயின் அதுக்கு ரிப்பீட் பண்ணேன். லாஸ்ட்டாக ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ மார்க்ஸ் வந்துச்சு. அதனால கவர்மெண்ட் கவர்மெண்ட் கோட்டாலேயே ப ப்ரைவேட் காலேஜில் டுவெண்ட்டி டூ கவுன்சிலிங் நடந்துச்சு. அதில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் சென்னையில் ரெட் ஹில்ஸில் இருக்குது. அங்கே எனக்கு ஒரு சீட் கிடச்சி அலாட் ஆயிடுச்சு. ஸோ யாரும் என்னோட கோ கோரிக்கை என்னென்னா, யாரும் வந்து சூசைட் பண்ணாதீங்க. அது வந்து ஒரு நல்ல இது இல்லை. ஒரு ஒரு இது இருக்குல்லன்னா நெக்ஸ்ட் டைம் ரிப்பீட் பண்ணுங்க, அதுக்கு நெக்ஸ்ட் டைம் ரிப்பீட் பண்ணுங்க. யாரும் நம்மள என்ன சொன்னாலும் அம்மா அப்பா நம்ம மேல நம்பிக்கை வைப்பாங்க. நீங்க எதுவுமே வேண்டாம் அப்படின்னு யாரும் சூசைட் பண்ணிக்காதீங்க. நிறைய நியூஸ் பார்க்கணும் சூசைட்னு. அது வந்து எனக்கும் புரியும், அது வந்து கஷ்டமா தான் இருக்கும். நம்மளும் அந்த சுச்சுவேஷன் தாண்டி தான் வந்திருக்கேன். ஸோ யாரும் நீங்க அகைன் அகைன் ரிப்பீட் பண்ணுங்க, உங்களால முடியும். முயற்சி திருவினையாக்கும். ரொம்ப முயற்சி பண்ணுங்க.
இருந்தாலும் பிள்ளை ஆசைப்பட்டாங்கிறதுக்காக சரி நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், பிள்ளைங்கள நம்ம ஆசைப்பட்டதை நம்ம நிறைவேற்றணுன்ட்டு நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு பிள்ளைய படிக்க வச்சோம். அவளோட ஆசையே வந்து அவள் வந்து ஒரு டாக்டர் ஆகணுங்கிறது கோச்சிங் போய் எல்லாம் ப படித்து இப்போ எம்பிபிஎஸ் சீட்டு வாங்கியிருக்கா. கவர்மெண்ட்டில் சீட்டு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கு பிறகு வந்து அங்கே இருக்கிற டீச்சர் மாதிரி அவங்க கொடுத்த சேலத்தில் இருந்த டீச்சருங்க, இங்கே கவர்மெண்ட் டீச்சருங்க, ஹெட் மாஸ்டர் எல்லாருக்குமே நன்றி.